இல்லை, இந்த கேள்வி பல முறை நீங்கள் எழுப்பிய கேள்விதான். பல முறை இதற்கு நான் பதில் சொல்லியிருக்கிறேன். இந்த 2026 தேர்தல் கூட்டணி ஆட்சி அமைவதற்கான சூழல் கொண்டது அல்ல. அதற்கான ஒரு சூழல் பொதுமக்கள் மத்தியிலும் அதற்கான விழிப்புணர்வு வேணும், அரசியல் கட்சிகள் மத்தியிலும் அதற்கான ஒரு ஒருங்கிணைந்த ஒரு பார்வை தேவை. 2015ஆம் ஆண்டு தமிழகத்தில் கூட்டணி ஆட்சி என்கிற பொருளில் ஒரு கருத்தரங்கத்தை நடத்திய இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. அகில இந்திய அளவில் புதுதில்லியில் தனி பெரும்பான்மையோடு வெற்றி பெற்றாலும் கூட கூட்டணி ஆட்சி தொடர்ந்து 1977இலிருந்தே நடைபெற்று வருவதை நாம் பார்க்கிறோம். அதை போல தமிழகத்திலும் வருவது அவசியமானது என்கிற கருத்தை விடுதலை சிறுத்தைகள் கட்சி தொடர்ந்து அவ்வப்போது சொல்லி வருகிறோம், சுட்டிக்காட்டி வருகிறோம். ஆனால் அதற்கான சூழல் இன்னும் தமிழகத்தில் கனியவில்லை என்பதுதான் நாம் ஒப்புக்கொள்ள வேண்டிய உண்மை. இப்போது எல்லா கட்சிகளும் இதை பேச தொடங்கியிருக்கிறார்கள் என்பது ஒரு தொடக்க நிலை. 2026 அதற்கு ஏதுவான ஒரு காலம் இல்லை என்று நான் நம்புகிறேன். தமிழகத்தில் கூட்டணி ஆட்சி அமைப்போம் என்று திமுக அல்லது அதிமுக சொல்லுகிறது என்று சொன்னால், இந்த கட்சிகளில் ஏதேனும் ஒரு கட்சி சொல்லுகிறது என்று சொன்னால் அது நடைமுறைக்கு சாத்தியமானது, நடைமுறைக்கு சாத்தியமானது. ஆனால் கூட்டணியில் இடம்பெறக்கூடிய கட்சிகள் தங்கள் விருப்பத்தை சொல்வது தற்போதைய சூழலில் நடைமுறைக்கு சாத்தியமானதா என்ற கேள்வி எழுகிறது. இந்த 2026 அதற்கான ஒரு சூழல் இல்லை என்று நான் கருதுகிறேன்.
அதிமுக தொடர்ந்து அதிமுக
அல்ல, அதெல்லாம் யூகம் தானே. இன்னும் இதுவரையிலும் ஒரு
அவரே சொல்றாரு,
அதிகாரபூர்வமா இதுவரையிலும் வந்து எங்கேயும் சொல்லல.
அதிகாரப்பூர்வமா நேரடியா சொல்றாரு.
அதிமுக அவங்களுடைய கட்சியில வெளிப்படையா விவாதித்து அதிகாரபூர்வமாக அப்படி ஒரு கருத்தை சொல்லும் போது இந்த கேள்வி எழுப்புங்கள். இதுவரையில் வெளியில் இருப்பவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்களே தவிர, யூகமாக அது ஒரு கருத்தாக முன்வைக்கப்படுகிறதே தவிர அதிமுக அதிகாரபூர்வமாக எந்த இடத்திலும் சொன்னதில்லை. அதிமுக அதை கட்சியிலே வைத்து விவாதித்தார்களா, விவாதித்து முடிவெடுத்தார்களா என்ற கேள்வி இயல்பாக எழுகிறது. அப்படி எங்கும் நடந்ததாக நமக்கு தகவல் இல்லை. இல்லை, இந்த கேள்வி பல முறை நீங்கள் எழுப்பிய கேள்விதான். பல முறை இதற்கு நான் பதில் சொல்லியிருக்கிறேன். இந்த 2026 தேர்தல் கூட்டணி ஆட்சி அமைவதற்கான சூழல் கொண்டது அல்ல. அதற்கான ஒரு சூழல் பொதுமக்கள் மத்தியிலும் அதற்கான விழிப்புணர்வு வேணும், அரசியல் கட்சிகள் மத்தியிலும் அதற்கான ஒரு ஒருங்கிணைந்த ஒரு பார்வை தேவை. அந்த அளவுக்கான ஒரு விரிவான உரையாடல் இன்னும் இது பற்றி நிகழவில்லை. இப்போதுதான் இது ஒரு தொடக்க புள்ளியாக இருக்கிறது. ஆகவே 2026 அப்படி ஒரு காலம் கனியும் என்று சொல்ல முடியாது. அதில் எனக்கு நம்பிக்கை இல்லை. விடுதலை சிறுத்தைகளை பொறுத்தவரையில் நாங்கள் 2016இலிருந்து அல்லது 17இலிருந்து தொடர்ந்து திமுக கூட்டணியிலே இணைந்து நாங்கள் செயல்பட்டு வருகிறோம். மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியை உருவாக்கியதில் விடுதலை சிறுத்தைகளுக்கும் ஒரு பங்கு உண்டு.